அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். அன்பிற்குரியவர்களே, இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உங்கள் மீது நின்று நிலவட்டுமாக. இன்று நான் ஹிஜாபை பற்றிய சில ஆராய்ச்சி தகவல்களை, ஆய்வு தகவல்களை உங்களுக்கு சொல்லவிருக்கிறேன். ஹிஜாபை பற்றி பேசுவதென்றால் ஹிஜாபை பற்றி குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் பேசப்பட்ட ஏராளமான வீடியோக்கள் யூடியூப் தளங்களிலே நிறைந்து கிடக்கிறது தமிழ் மொழியில். அதனால் அந்த கோணத்தில் நான் ஹிஜாபை பற்றி பேசப்போவதில்லை. ஹிஜாபினால் ஏற்படுகின்ற ஒரு உளவியல், ஹிஜாப் உருவாக்குகின்ற உளவியலை பற்றி நான் பேசப்போகிறேன். இந்த ஹிஜாபுடைய உளவியல் பற்றிய வீடியோக்கள் தமிழ் மொழியில் நான் பார்த்த வரையில் நமக்கு அதிகமாக கிடைக்கல, சரியா? அதனால் அந்த ஹிஜாபுடைய உளவியலை பற்றி தரவுகளின் அடிப்படையில், ஆராய்ச்சி தகவல்களின் அடிப்படையில் பேச உங்களுக்கு சில விஷயங்களை சொல்லப் போகிறேன். ஏனென்றால் அண்மை காலங்களிலே இஸ்லாமிய சட்டங்களில் அதிகம் விமர்சிக்கப்படக்கூடிய சட்டமாக எது இருக்கிறதுனாக்கா ஹிஜாபுடைய சட்டம் இருக்கிறது. ஹிஜாப் அணிவதை பாசிசங்கள் எதிர்க்கின்றன, அதற்கு எதிராக விமர்சனங்களை வைக்கின்றன, அதற்கு எதிரான கண்டன கணைகளை தொடுக்கின்றன. பார்க்குற இந்தியாவில் சில காலேஜுகள் எல்லாம் ஹிஜாபுக்கு எதிராக போராட்டங்களை நடத்தி, இங்கே ஹிஜாப் அணிஞ்சு வந்தால் நாங்கள் காவி துண்டு அணிஞ்சு வருவோம், நீ எந்த துண்டை அணிந்து கொண்டு வா, அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை, இப்படியெல்லாம் சொல்லி அந்த ஹிஜாபை கொச்சைப்படுத்தக்கூடிய காட்சிகளை எல்லாம் பார்க்குறோம். இந்தியாவில் மட்டுமில்லை, உலகின் பல நாடுகளில் அந்த ஹிஜாபுக்கு எதிரான ஒரு யுத்தம் சில நாடுகளில் நடக்கிறது. இப்போ இது நடக்குதுன்னா இதில் சில இது காரியங்கள் இருக்க தான் செய்யும், இல்லாமல் நடக்க முடியாது. இந்த ஹிஜாபுங்கிறது நான் அந்த ஆராய்ச்சி தகவலை சொல்கிறதுக்கு முன்னால் சொல்கிறேன். ஹிஜாப் இருக்கு இல்லையா, இந்த ஹிஜாப் இஸ்லாம் சொல்லக்கூடிய ஹிஜாபு ஒழுங்காக சரியான முறையில் நடைமுறைப்படுத்தப்பட்டு விட்டால் அதனால் பலர்கள் பாதிக்கப்படுவாங்க. ஏன்னாக்கா என்ன செய்யுது, பெண்களுடைய அந்த சதையை, உடலை சந்தைப்படுத்தி அதன் மூலமாக விளம்பரங்கள் செய்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாஃபியா இதில் இருக்குது. மக்களை ஈர்ப்பதற்காக வேண்டி பெண்ணை நிர்வாணப்படுத்தி விளம்பரப்படுத்தினாதான் செய்ய முடியும், மக்கள் பார்ப்பாங்க என்பதற்காக வேண்டி செய்து கொண்டிருக்கிறாங்க. அப்படி தான் நீங்கள் பொதுவாகவே நீங்கள் பார்க்கலாம். அதாவது யூடியூப் தளத்தை எடுத்துக்கொள்ளுங்களேன். யூடியூப் தளத்தில் ஒரு விஷயத்தை ஒரு ஆண் சொல்வதற்கும் ஒரு பெண் சொல்வதற்கும் இடையே வித்தியாசம் இருக்கிறது. அதாவது ஒரு ஆண் சொல்கிற விஷயத்தை இது அதே விஷயத்தை தான் பெண்ணும் சொல்லியிருப்போம். அந்த ஆணுடைய அந்த விஷயத்தை இந்த மக்கள் அதிகமாக நினச்சிக்க மாட்டாங்க, கவனித்து பார்த்துருக்க மாட்டாங்க. பெண்ணு சொல்கிற விஷயத்தை பார்ப்பாங்க, ஒன்றா இல்லையா? ஆனால் ரெண்டு விஷயம் ஒன்றா தான் இருக்கும். சில நேரங்கள் என்ன செய்யும், அந்த பெண்ணு சொன்னதை விட ஆணு சிறப்பாக சொல்லியிருப்பார். இருந்தாலும் இது அந்த பெண் சொல்லக்கூடிய விஷயங்களின் பக்கம் சிந்தனை போகக்கூடிய ஒரு போக்கு இருக்கிறது. இது ஒரு பார்வையே இல்லையா? இன்னொன்று, ஒரு விஷயத்தை சொல்லக்கூடிய பெண்ணு இது நல்ல ஆடை அணிந்து பரிபூர்ணமான ஹிஜாபோடு இருந்து ஒரு விஷயத்தை ஒரு பெண்ணு சொல்லானுங்களேன், அந்த அதற்கும் அரைகுறையாக ஆடை அணிந்து ஒரு பெண் ஒரு விஷயத்தை சொல்லானுங்கன்னா அதே விஷயத்தை தான் ஹிஜாப் அணிந்து இருந்து ஒரு பெண் எந்த விஷயத்தை சொன்னாரோ அதே விஷயத்தை அரைகுறை ஆடை அணிந்து ஒரு பெண் அமர்ந்து சொல்வதற்கு இடையே பார்த்தாலும் வித்தியாசம் இருக்குது. மக்கள் என்ன செய்கிறாங்கன்னா இதால் ஈர்க்கப்படுறாங்க. இது இந்த அரை நிர்வாண ஆடைகளால் சில மக்கள் என்ன செய்கிறாங்க, ஈர்க்கப்படுறாங்க. அப்படி ஈர்க்கப்படுவதனால தான் இந்த பெண்களுடைய சதையையும் தோலையும் சந்தைப்படுத்தி கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கா இல்லையா? இந்த கூட்டத்திற்கு வேட்டு வந்து விடும். எப்போ ஹிஜாப் முழுமையாக நடைமுறைப்படுத்தப்பட்டு எல்லாரும் ஹிஜாப் அணிஞ்சாச்சுன்னா இந்த முறையில் என்ன செய்ய முடியாது, தொழிலை எடுத்துக்கிட்டு போக முடியாது. அதுவும் அதுக்கு இருக்க பின்னால் இருக்கக்கூடிய ஒரு காரணமாக இருக்கிறது. இப்போ அது இருக்கட்டும், அந்த காரணம் அங்கே இருக்கட்டும். நம்ம என்ன செய்ய போகிறோம், நம்ம அதாவது ஹிஜாபை பற்றி நான் சொல்ல போகிறதில்லை. குர்ஆனில் வசனங்கள் இருக்குது, அதை நான் தேவைப்படும் போது சொல்லுவேன். ஹதீஸுகள் இருக்குது, அதை நான் தேவைப்படும் போது சொல்லுவேன். ஆனால் இப்போ நான் சொல்ல போகிறது முஸ்லீம் அல்லாதவர்கள், இஸ்லாத்தை ஏற்காதவர்கள் செய்த ஒரு ஆய்வு. இங்கே பிரிட்டனில் ஒரு யூனிவர்சிட்டி இருக்கிறது, என்னென்னா வெஸ்ட் மினிஸ்டர் என்ற ஒரு யூனிவர்சிட்டி. அந்த யூனிவர்சிட்டியில் இந்த ஹிஜாபை பற்றி ஒரு ஆய்வு நடந்தது. என்ன ஆய்வுன்னா, எப்படி ஹிஜாப் அணிந்த பெண்கள் ஒரு 10-100 பெண்கள், ஹிஜாப் அணியாத பெண்கள் அவங்க அது ஒரு 10-100 பெண்களை வச்சுக்கிட்டு அந்த ஹிஜாப் அணிந்த பெண்களுடைய போக்கை கவனிப்பது. அவங்க அந்த ஹிஜாப் அணிந்திருப்பதனால அவங்களுடைய போக்கு எப்படி இருக்குது, அவங்க உளவியல் எப்படி இருக்குது, அவங்க மனசு எப்படி இருக்குது, அவங்க சிந்தனை எப்படி இருக்குது என்று கண்காணிப்பது. அது மாதிரி இந்த ஹிஜாப் அணியாமல் இருக்காங்களா இல்லையா, இவங்களை ஒரு குரூப்பாக வைத்துக்கொண்டு இது அவங்கள கண்காணிப்பது. இவங்க ஹிஜாப் அணியாமல் அலைகிறாங்களா இல்லையா, இப்போ இவங்களுடைய உளவியல் எப்படி இருக்கிறது, இவங்க மனநிலை எப்படி இருக்கிறது, இவங்க சிந்தனை எப்படி இருக்கிறது என்று ஆய்வது. அப்படி ஆராய்ஞ்ச அந்த யூனிவர்சிட்டியினுடைய ஆய்வு முடிவுகள் இது நம்மளை எல்லாம் அதில் வைக்கக்கூடிய அளவுக்கு சிறப்பான ஒரு தகவல்களை அவங்க சொல்லாங்க. என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இந்த ஆய்வின் அடிப்படையில் நாங்கள் கண்டறிஞ்ச விஷயங்கள் பல பலன்னு சொல்லிக்கிட்டு அந்த ஹிஜாபுங்கிறது யாருக்கு இல்லை, முஸ்லீம் பெண்கள் மட்டும் அணிய வேண்டியதில்லை, எல்லா பெண்களும் அணிய வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது என்று இந்த ஆய்வுக்கு பிறகு அவங்க சொல்ல வராங்க. என்ன சொல்லாங்கன்னாக்கா, அந்த ஆய்வு அந்த நான் சொன்னேன் இல்லையா, வெஸ்டர்ன் மினிஸ்டர் யூனிவர்சிட்டியினுடைய ஆய்வு இது.
ஜெர்னல் ஆஃப் சைக்காலஜி என்ற பிரிட்டனுடைய அந்த ஆராய்ச்சி இதழில் இது கட்டுரையாக வெளிவந்திருக்குது. இது எல்லாரோடும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு தரமான ஆய்வுங்கிறத அந்த ஜெர்னல் ஆஃப் சைக்காலஜியில் அந்த ஆய்வு பிரசுரிக்கப்பட்டதிலிருந்து நம்ம என்ன செய்ய முடியும், புரிந்து கொள்ள முடியும். இப்போ அந்த ஆய்வில் சொல்கிறாங்க, இந்த ஹிஜாப் அணிகிறாங்களா இல்லையா, அந்த ஹிஜாப்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா, ஒரு குறிப்பிட்ட ஒரு கருப்பு ஆடை மட்டும் ஹிஜாப் இல்லை, உடலை மறைக்கக்கூடிய விதத்தில், உடலை பெண்கள் முழுமையாக மறைக்கக்கூடிய விதத்தில் அணியக்கூடிய அனைத்து ஆடையுமே ஹிஜாப் தான், சரியா? அப்போ இந்த ஹிஜாப் அணியக்கூடிய பெண்களையும் ஹிஜாப் அணியாத பெண்களையும் அதை ஒப்பிட்டு பார்த்ததில், ஒப்பிட்டு ஆராய்ஞ்சதில் இந்த ஹிஜாப் அணிஞ்ச பெண்கள் இருக்கிறாங்களா இல்லையா, இவங்க சிறந்த மனநிலையில் இருப்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம். அப்போ அந்த மனநிலை வந்து சிறப்பாக இருப்பதுங்கிறது உரிய விஷயம். யாரை விட, ஹிஜாப் அணியாத பெண்களின் மனநிலையை விட ஹிஜாப் அணிந்த பெண்களின் மனநிலை சிறப்பாக இருப்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம். அது மாதிரி ஹிஜாப் அணியாத பெண்களை விட ஹிஜாப் அணிந்த பெண்கள் தன்னுடைய தான் பாதுகாப்பாக இருப்பதாக உணர்வதாக என்ன செய்கிறாங்க வந்து ரெண்டாவது ஒரு காரணத்தை சொல்றாங்க. அது மாதிரி ஹிஜாப் அணிந்த பெண்கள் மற்றவர்களை விட தாம் மரியாதையாக நடத்தப்படுவதாக, மரியாதையாக தாம் கவனிக்கப்படுவதாக அந்த கவனிக்கப்படுகிறார்கள் என்ற ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. அது மாதிரி இந்த ஹிஜாப் அணிஞ்ச பெண்கள் இருக்கிறாங்களா இல்லை, இவங்க என்ன செய்ய மாட்டாங்கன்னாக்கா தன்னுடைய உடல் எடை சம்பந்தமான விஷயங்களில் அதிக கவனம் செலுத்த மாட்டாங்க. யாரும் செலுத்துவா? அவங்க அந்த ஹிஜாப் அணியாத பெண்கள் என்ன செய்வாங்க, உடலில் ஹிஜாப் அணியாத போகிறதுனால இது நம்முடைய வெயிட்டு ஹைட்டெல்லாம் சரியாக இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி அந்த உடல் எடையில் அதிகம் கவனம் செலுத்தக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. இது ஒரு நன்மை, இது பெரிய நன்மை தரக்கூடிய காரியங்கள்லாம் கிடையாது இது. அது மாதிரி அந்த ஹிஜாப் அணிந்த பெண்கள் இருக்கிறாங்களே, இவங்க என்ன செய்வாங்க, எங்களுடைய வெளி தோற்றத்தை பற்றி அவங்க கவலைப்படுறதே இல்லை. ஆனால் யார் ஹிஜாப் அணியாத பெண்கள் அதை பற்றி என்ன செய்வாங்க, அதிகம் கவலைப்படக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. அது மாதிரி இந்த அலங்கார செலவுகளுக்காக வேண்டி யார் இந்த ஹிஜாப் அணிந்த பெண்கள் செலவு செய்வது மிக குறைவாக இருக்கிறது. ஆனால் யார் அந்த ஹிஜாப் அணியாத பெண்கள் இந்த அலங்காரத்திற்காக வேண்டி, இந்த அஞ்சு ஃபேஷனுக்காக வேண்டி செலவு செய்யக்கூடிய செலவுகள் அதிகமாக இருக்கிறது என்று இந்த மாதிரி பல விஷயங்களை என்ன செய்கிறாங்க அந்த யூனிவர்சிட்டியினுடைய ஆய்வு செய்தி நமக்கு சொல்கிறது. இப்போ இந்த ஆய்வெல்லாம் அவங்க சொல்லிட்டு சொல்லாங்க. அப்போ அதை கூட்டி அது மாதிரி என்ன செய்யுது, அந்த ஹிஜாப் அணிந்த பெண்கள் என்ன செய்கிறாங்கன்னாக்கா இந்த தோல் புற்றுநோயிலிருந்து பாதிக்கப்படுறாங்க. யாரை விட, யாரோட வந்து ஹிஜாப் அணியாத பெண்களோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது அந்த ஹிஜாப் அணியாத பெண்களுக்கு அதிகம் தோல் புற்றுநோய் ஏற்படுகிறது. இந்த அணிந்த பெண்களுக்கு என்ன செய்கிற அதிகம் அந்த அளவுக்கு என்ன செய்யறதில்லை, அதிகமாக ஏற்படுவதில்லை. இப்படி ஒரு 5 6 7 காரணங்கள் என்ன செய்கிறாங்க அந்த யூனிவர்சிட்டியினுடைய ஆய்வுக்குழு சமர்ப்பித்து விட்டு சொல்கிறது. அப்போ இந்த ஹிஜாப் அணிவதுங்கிறது முஸ்லீம்களுக்கு மட்டுமானதாக இருக்குது, தென்படலை, எல்லா பெண்களும் அணியணும். எல்லா என்ன சொல்லுவோம் இல்லையா, வந்து அதாவது மனநிலை, அதாவது தெளிவான ஒரு மனநிலை, சிறந்த மனநிலைன்னு சொல்லுவோம் இல்லையா. இந்த சிறந்த மனநிலை என்பது ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை. ஒரு பெண் தன்னை பாதுகாப்புடன் இருப்பதாக உணர்வது என்பது ஒரு சாதாரண விஷயமாக இல்லை. ஒரு பெண் பாதுகாப்பாக இருக்கிறாள் என்றால் அவளுடைய வந்து குடும்பத்தில் வந்து அது எதிரொலிக்கும், அவருடைய கணவனுடைய விஷயத்தை அது எதிரொலிக்கும், அவங்க அந்த பெண்ணுடைய குழந்தைகளுடைய விஷயத்தை அது எதிரொலிக்கும். அப்போ அந்த பெண்ணு தன்னை ஒரு மனநிறைவை அடைகிறாள் என்றால் அந்த மனநிறைவு அவங்க குடும்பத்தில் எதிரொலிக்கும். அப்படிதானே? பெண் தான் பாதுகாப்புணர்வோடு இருப்பதாக உணர்கிறாங்கனாக்கா அந்த குடும்பத்தில் அது எதிரொலிக்கும், அந்த குடும்பம் என்ன செய்யும், நல்லா இருக்கும். அது மாதிரி ஒரு பெண்ணு தன்னை செய்து தான் பாதுகாப்பாக இருக்கிறேன், நிம்மதியாக இருக்கிறேன், பிரச்சனை இல்லாமல் இருக்கிறேன், நான் மரியாதையோடு நடத்தப்படுகிறேன் என்று ஒரு பெண்ணுடைய சிந்தனை வருகின்ற பொழுது அந்த சிந்தனை ஓட்டம் அவர்களுக்கு அவர்களை அவங்க வெற்றி பாதையை நோக்கி என்ன செய்யும், அழைத்து செல்லும். புதிய புதிய சிந்தனைகளை நோக்கி என்ன செய்யும், அழைத்து செல்லும். நீங்கள் பொதுவாகவே என்ன செய்யுங்கன்னாக்கா சமநிலையான ஒரே விதத்தில் உள்ள ஒரே தரத்தில் உள்ள சிந்தனை உள்ள ரெண்டு பெண்களை எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து ஒரு பெண்ணை ஹிஜாப் அணிந்தவளாகவும் ஒரு பெண்ணை ஹிஜாப் அணியாதவளாகவும் வைத்துக்கொண்டு எந்த பெண்ணுக்கு கொஞ்சம் அதாவது ரொம்ப பாதுகாப்புணர்வும் எந்த பெண்ணுக்கு அந்த ஒரு சிறப்பான நல்ல ஒரு மனநிலையும் இருக்கிறதோ அந்த பெண் என்ன செய்வாள்னாக்கா அந்த அந்த சிறப்பான மனநிலை இல்லாத பெண்ணோடு ஒப்பிடுகின்ற பொழுது சிறந்து சிந்திப்பவளாக, சிறந்த ஆய்வு செய்யக்கூடியவர்களாக, சிறந்த எல்லா விதத்திலும் சிறந்தவளாக விளங்குவாள் என்பதுதான் உண்மை. ஆக இந்த ஆய்வுகள் இது செய்து இப்படி சொல்கிறது. அதாவது இது இந்த பெண் இந்த ஹிஜாப் வந்து ஹிஜாப்னால பெண்களுக்கு தொல்லை ஏற்படுவதில்லை, பெண்களுக்கு ஏற்படக்கூடிய தொல்லைகள் குறைகிறது. ஹிஜாப் அணியாத பெண்கள் பல்வேறு விதமான தொல்லைகளுக்கு உட்படுத்தப்படுகிறார்கள், பல்வேறு விதமான துன்புறுத்தலுக்கு உட்படுத்தப்படுகிறார்கள். அமெரிக்காவுடைய நியூயார்க் வீதிகள்லாம் இது ஒரு அனுபவம் செஞ்சாங்க, படம் பிடிச்சாங்க. என்ன அனுபவம்னாக்கா ஒரு பெண்ணை என்ன செய்தாங்க, ஹிஜாபோடு அனுப்புனாங்க. அனுப்பிட்டு அதை படம் பிடிச்சாங்க. அதனால என்ன நிலை வருதுங்க பார்க்கும்பொழுது ஒரு பெண்ணு ஹிஜாப் அணிஞ்சிக்கிட்டு போகிறா. அந்த பெண்ணுனால பெண்ணை என்ன செய்யலை, வந்து யாருமே என்ன செய்யலை, அவ்வளோவா சீண்டல்ல, ஒரு தவறான வார்த்தைகளை பேசலை, துன்புறுத்தக்கூடிய விதத்தில் நடக்கலை. அதே சமயத்தில் அதே பெண்ணை வந்து இது அதே வீதியில் என்ன விட்டாங்கன்னாக்கா ஹிஜாப் இல்லாமல் நடக்க விட்டாங்க. நடக்க விட்டு படம் பிடிச்சாங்க. அப்போ ஹிஜாப் இல்லாமல் நடக்க விட்டு படம் பிடிக்கின்ற கூட அவங்க சொல்றாங்க, ஒரு மணி நேரத்தில் 10 துன்புறுத்தலுக்கு அந்த பெண் ஆட்படுத்தப்பட்டார். துன்புறுத்தல்னாங்க இது அவளை அந்த பெண்ணை பற்றி விமர்சிப்பது, அந்த பெண்ணை பற்றி தப்பாக செய்வது, பேசுவது, கிண்டல் அடிப்பது போன்று ஒரு மணி நேரத்துக்குள்ள 10க்கும் மேற்பட்ட துன்புறுத்தலுக்கு யாரு ஹிஜாப் இல்லாமல் வீதியில் நடந்து சென்றால், சாதாரண ஆடை அணிந்து கொண்டு நடந்து சென்ற பெண்ணு ஆளாக்கப்பட்டாள். அதே சமயத்தில் ஹிஜாப் அணிந்து கொண்டு சென்ற பெண் என்ன செய்யல, அதுல இருந்து பாதுகாப்பாக இருந்தா அப்படிப்பட்ட துன்புறுத்தலுக்கு என்ன செய்யல, உள்ளாக்கப்படலை. அப்போ இதையும் வச்சு சொல்லாங்க செய்யுது. இப்போ இந்த ஹிஜாப்ங்கிறது பெண்களுக்குரிய பாதுகாப்பு கவசம். ஹிஜாப் என்பது பெண்களை செய்து அந்த துன்புறுத்தலிருந்து பாதுகாக்கிறது, அவங்களுக்கு ஒரு நல்ல மனநிலையை தருகிறது, அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மரியாதையை தருகிறது என்று யாரு நம்ம சொல்லலை, யாரு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. அந்த வெஸ்ட் மினிஸ்டர் என்ற அந்த யூனிவர்சிட்டியினுடைய ஆய்வுக்குழு சொல்கிறது, அதை அறிக்கையாக தந்திருப்பதை பார்க்க முடிகிறது. அப்போ இதுல இருந்து நம்ம புரிய வர விஷயம் என்னன்னாக்கா, ஹிஜாப் இல்லாமல் இருப்பது பெண்களை பாதிக்கிறது, ஹிஜாபோடு போவதனால் அந்த பாதிப்பு ஏற்படுவதில்லை என்பதுதான் இதனுடைய இது சாரமாக இருக்கிறது. இப்போ ஹிஜாபை பற்றி வரக்கூடிய வசனத்தை சொல்லலாம் பாருங்க. அதாவது ரெண்டு வசனம், ஒன்று சூரத்து நூறில் வருகிறது. அது அந்த வசனத்தை இது வலா இபுதீன ஜீனத்தஹுன்ன இல்லாலி புகூலத்திஹின்னு வருது. அதில் இல்லா மாலஹராமின்னாலும் வருது. பெண்கள் என்ன செய்வாங்கன்னா தங்களுடைய அலங்காரங்களை என்ன செய்யக்கூடாது. அலங்காரம்னா பெண்ணுடைய உடலே ஒரு அலங்காரம், அதுக்கு மேலே அவங்க அலங்காரம் செய்கிறாங்க. அப்போ செய்யுது. இப்போ இந்த அலங்காரத்தை என்ன செய்யக்கூடாதுன்னாக்கா தன்னுடைய கணவரை தவிர மற்றவர்களுக்கு, அது மாதிரி தன்னுடைய இது கணவரை தவிர உண்டா மற்றவர்களுக்கு காட்டக்கூடிய வெளிப்படுத்தக்கூடாது. இயல்பாக வெளிப்படக்கூடிய உறுப்புகளை தவிர முகம் கைகளுக்கு விளக்கம் சொல்லுவாங்க. இப்படி ஒரு வசனம் எங்கே இருக்குது? சூரத் நூறில் இருக்குது. இது ஹிஜாபை பற்றிய வசனம். அது மாதிரி சூரத்துல் அஹ்ஸாபுனுடைய 59வது அத்தியாயம் சொல்கிறது, யா அய்யுஹன் நபியு, நபி அவர்களே, குல்லி அஸ்வாஜிக்க, உங்களுடைய மனைவிமார்களுக்கும், அதே மாதிரி பனாத்திக்க, உங்களுடைய புதல்வியர்களுக்கும் நீங்கள் சொல்லுங்கள். அதே மாதிரி நிசா இல் முஃமினீனர், முஃமினான பெண்களுக்கும் நீங்கள் சொல்லுங்கள். யுதுனீன அலைஹின்ன மின் ஜலாபீபிஹின்ன, அவங்களுடைய இது முந்தானைகளை அவர்கள் மீது செய்யணும், தொங்க விட்டுக் கொள்வதற்கு சொல்லுங்கள். அப்படி தொங்க விடுவது தாலிக்கு அதுனா ஐயோரஃப்ன, அவர்கள் ஒழுக்கமிக்க பெண்களாக அறியப்படுவதற்கு உகந்ததாக இருக்கிறது அது என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்றான், ஃபலா யுதீன, அவங்களுக்கு அது என்ன செய்யாது, தொல்லைகளை தராது. அது அவங்களுக்கு என்ன செய்யாது, துன்புறுத்தலை தராது. அப்ப அந்த ஹிஜாப் அணிவதனால பெண் துன்புறுத்தலிலிருந்து பாதுகாக்கப்படுகிறார் என்பது குர்ஆனுடைய வசனமாக இருக்கிறது. ஃபலா யுதீனனாக்கா அது அவர்களுக்கு துன்புறுத்தலை தராது அப்படின்னு சொன்னா, ஹிஜாப் அணியக்கூடியவங்களுக்கு அது துன்புறுத்தலை தராதுன்னாக்கா என்ன அர்த்தம்? அப்போ ஹிஜாப் அணியாதவங்களுக்கு அது என்ன செய்யும், துன்புறுத்தலை தருங்கிறது தான் அர்த்தம். இப்போ இந்த ஆராய்ச்சி முடிவு அதானே சொல்லுது. என்ன செய்யுது, பெண்களை ஹிஜாப் அணிவதனால அவங்களுக்கு என்ன செய்யுது, என்ன செய்கிறாங்க வந்து, அதாவது சிறந்த மனநிலைக்கு உள்ளாகிறாங்க. அவங்க மரியாதை உள்ளவங்களாக இருப்பதாக கருதுகிறாங்க. அவங்க பாதுகாப்புணர்வோடு இருப்பதாக கருதுகிறாங்க. கருத வைக்குது இந்த ஹிஜாப். அதே மாதிரி அவங்க உடல் எடையை பற்றி அவங்க நினைச்சதில்லை, கவலைப்படுறதில்லை. அது மாதிரி வெளிப்புற தோற்றத்தை பற்றி அவங்க அதிகம் கவலை கொள்வதில்லை. அது மாதிரி ஃபேஷனுக்காக வேண்டி அதிகம் செலவழிப்பதில்லை. அது மாதிரி தோல் நோய்கள்லேருந்து என்ன செய்கிறாங்க, பாதுகாக்கப்படுறாங்க. இப்போ இதெல்லாம் என்னென்னாக்கா இது இப்போ இதுலேருந்து அப்போ இது அவங்களுக்கு இந்த தொல்லைகள்லாம் அவங்களுக்கு வர்றதில்லை. யாருக்கு வந்து இந்த ஹிஜாபி அணியாத மக்களுக்கு இந்த தொல்லைகளெல்லாம் வருகிறது என்று யாது இந்த யூனிவர்சிட்டியினுடைய ஆய்வறிக்கை சொல்கிறது. அப்போ 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் அல்லாஹ் சாதாரணமாக சொல்லிட்டு போகிறான், அவங்களுக்கு என்ன செய்யும், அந்த ஹிஜாப் அணியாமல் இருப்பது அவங்களுக்கு தொல்லை தரக்கூடிய விஷயமா இருக்கும், அணிஞ்சாங்கன்னா அது செய்யாது, தொல்லை தராது என்று அல்லாஹ் சொல்லிட்டு போகிற விஷயங்களை தான் இவங்க பல சில ஆண்டுகள் எடுத்துக்கொண்டு பல கட்டமைப்புகளை அமைத்துக்கொண்டு அதற்காக பல காசு பணங்களை செலவழித்து ஆராய்ச்சி பண்ணி இன்னைக்கு சொல்கிறாங்க, ஹிஜாப் அணியாமல் இருப்பது என்ன செய்யும், தொல்லை தரும் பெண்களுக்கு. ஹிஜாப் அணிந்த பெண்கள் அந்த தொல்லைகளிலிருந்து பாதுகாக்கப்படுறாங்க. அப்போ இப்போ இந்த சொல்லு, இந்த சொல்லு, இந்த ஃபலா யுதீன என்ற குர்ஆனுடைய ஒரு சொல்லு போதும் இது ஏது இறைவேதம் என்பதற்கு. இது அல்லாஹ்வுடைய மனுஷனால சொல்லப்பட்ட விஷயம் இல்லை, அல்லாஹுவால கொண்டு வரப்பட்ட விஷயம்தான். இதை சொன்ன முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரும் இல்லை, சாதாரண மனிதர் இல்லை, அவங்க அல்லாஹ்வுடைய தூதர் என்பதற்கு இந்த ஒரு வார்த்தை, இந்த ஃபலா யுதீன என்ற ஒரு வார்த்தை சான்றாக இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இது போன்ற பல அதே மாதிரி நான் இன்னொன்று சொன்னேன், இது இந்த ஹிஜாப்னால அந்த அந்த விஷயத்தை நான் சொல்லாம விட்டுட்டேன். ஹிஜாப்னால என்ன செய்யணும்னாக்கா அந்த இப்போ ஐரோப்பிய நாடுகளில் பெண்களுக்கு மத்தியில் வந்து இருக்குன்னா தோல் புற்றுநோய் அதிகமாக வந்துட்டு இருக்குது. தோல் புற்றுநோய் ஏன் அதிகமாக வருது அப்படிங்கிறத பற்றி என்ன செய்கிறாங்க, ஐரோப்பா முழுவதும் பல இடங்களில் ஆய்வு செய்கிறாங்க. அப்படி ஆய்வு செய்கின்ற பொழுது அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னாக்கா, இந்த சூரியன் ஒளி இருக்கு இல்லையா, அந்த ஒளியிலிருந்து வரக்கூடிய புற ஊதா கதிர்கள் செய்து கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியது. அந்த புற ஊதா கதிர்கள் இந்த பெண்களுடைய தோலில், நீங்கள் அப்போ ஆண்களுக்கு வராதான்னு கேட்கக்கூடாது. நான் பெண்களுடைய தோல் வந்து ஆண்களுடைய தோலை விட மென்மையானதாக இருக்கிறது. ஆண்களுக்கு ஏற்பட அந்த புற ஊதா கதிர்களால் அவங்களுக்கு ஏற்படுவதை விட இவங்களுக்கு அதிக பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எங்க தோல் அமைப்பு எப்படி இருக்குன்னாக்கா ஆண்கள் தோலை விட மென்மையானதாக இருக்கிறது. இப்போ மென்மையானதாகவும் இருக்கிறது. இந்த பெண்கள் என்ன செய்கிறாங்கன்னா இது இந்த உடலை வெளிப்படுத்தி கொண்டு, உடலை மறைக்காமல் வெளிப்படுத்தி கொண்டு வீதிகள் என்ன செய்கிறாங்க, நடமாடுறாங்க. அப்படி நடமாடுவதனால அந்த சூரிய ஒளியிலிருந்து வரக்கூடிய புற ஊதா கதிர்கள் இருக்கு இல்லையா, இந்த புற ஊதா கதிர்கள்னால் அந்த தோல் பாதிக்கப்பட்டு தோல் புற்றுநோய் ஏற்படுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால தோல் புற்றுநோய்கள் உருவாகிறது என்று யார் சொல்றா, மருத்துவர்கள், ஐரோப்பாவினுடைய மருத்துவர்கள் சொல்றாங்க. அப்போ இது வந்து முஸ்லீம்கள் ஏன் குறைவாக இருக்குன்னா அவங்க என்ன செய்றாங்க, முழுமையாக உடம்பை கவர் பண்ணி இருக்கிறாங்க. அப்போ அந்த புற ஊதா கதிர்களுடைய தாக்கம் வந்து இவங்கள் தோல் அதிகமாக செய்யறதில்லை, இவங்க கவர் பண்ணி இருப்பதனால தாக்குவதில்லை. அப்போ இவங்களுக்கு மத்தியில் தெரிஞ்சு இல்லை அதிகமாக. அதுவும் அவங்க குறிப்பாக சொல்லலாம், பிள்ளை சின்ன குழந்தைகளுக்கு கூட இது பிரச்சனை இல்லை. பெண் பருவ வயதை அடைகின்ற பொழுதுதான் இந்த பாதிப்பு என்ன செய்யுது, ஏற்படுகிறது. அப்போ புரியுது இல்லையா? இப்போ சின்ன குழந்தைகளுக்கு நம்ம பர்தாவை பற்றி சொல்லலை, ஹிஜாபை பற்றி சொல்லலை, பருவமடைஞ்ச பிள்ளைகளுக்கு தான் நம்ம சொல்லலாம். அந்த மருத்துவர்கள் சொன்னாங்க, இது சின்ன குழந்தைகளுக்கு கூட பிரச்சனை இல்லை, பருவ வயதை அடையக்கூடிய பெண்களுக்கு இது ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. அதனால அந்த பருவ வயதை அடையக்கூடிய பெண்கள் அவங்க உடலை என்ன செய்யணும், மறைச்சி கொள்ளணும் என்று இந்த நோய் ஏற்படக்கூடிய காரணத்தை என்ன செய்றாங்க, சுட்டி காட்டி அறிவுரை வழங்குறாங்க ஐரோப்பாவுடைய மருத்துவர்கள். அப்போ நம்ம அந்த ஹிஜாப்னால இந்த பாதிப்பு என்ன செய்யப்படுது, தவிர்க்கப்படுவதை நம்மளால் பார்க்க முடிகிறது. இப்போ அல்லாஹ் ஒரு விஷயத்தை சொன்னான் என்றால், அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு விஷயத்தை சொல்கிறார்கள் என்றால் அதில் என்ன செய்யும், ஆயிரம் காரணங்கள் இருக்கும். என்ன செய்யும், அது என்ன செய்யும், அப்படி இருப்பதனால தான் நமக்கு என்ன செய்யுது, எது நன்மையோ அதை சொல்லுவாங்க. ஒன்று செய்யக்கூடாதுன்னு சொன்னால் அது செய்ய, அது தீமை இருக்குன்னு அர்த்தம். ஒன்றை செய்ய வேண்டும் சொன்னால் அது நன்மை இருக்கும் என்று அர்த்தம். அப்போ இன்னைக்கு ஆராய்ச்சி முடிவுகள் சொல்லக்கூடிய இந்த செய்தியை அன்னைக்கு குர்ஆன் சொல்லுகிறது, அன்னைக்கு நபிகள் நாயகம் செய்கிறாங்க, வழிகாட்டி இருக்கிறாங்க. அப்போ இந்த மார்க்கம் என்ன இல்லை, என்னன்னாக்கா ஒரு சாதாரண மனிதனால் உருவாக்கப்பட்ட மார்க்கம் இல்லை, அல்லாஹுவால் உருவாக்கப்பட்ட மார்க்கம், அல்லாஹுவால் வழங்கப்பட்ட மார்க்கம் என்பதற்கு இது சான்றாக இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இது போன்ற பல செய்திகள் நம்ம என்ன செய்வோம், தொடர்ந்து நம்முடைய சேனலில் சொல்லிக்கொண்டே இருப்போம், வெளியிட்டு கொண்டே இருப்போம். நமக்கு ஆதரவு தர விரும்பக்கூடியவர்கள் என்ன செய்யுங்க, நம்முடைய சேனலை என்ன செய்யுங்க, சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.